சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க வேண்டிய திருப்பாடலுடைய எண் 7. திருச்சிற்றம்பலம். இணைய கடும் சமர் விளைய இகழ் உழந்த பரந்தலையில் பனை நெடுங்கை மதயானை பஞ்சவனார் படை குடைந்து முனை அழிந்த வடபுலத்து முதல் மன்னர் படை சரிய புனையும் நரும் தொடை வாகை பூழியர் வேம்புடன் புனைந்து. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாம் அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே பார்த்து விடுவோம். சிவாய நம. முதல் அடியில முதல் பகுதியில சமர் என்று சொல் வந்திருக்கிறது. சமர் என்றால் போர் என்று பொருள். கடும் சமர் அப்படின்னா கொடிய போர். இணைய கடும் சமர் விளைய, இணையனா இத்தன்மையான, இந்த மாதிரி பூதங்களும் பேய்களும் அப்படியே அந்த குருதியில குளிக்கக்கூடிய தன்மை உடைய அந்த மாதிரி கொடுமையான போர் விளைய இகல் உழந்த பரந்தலையில், பரந்தலை அப்படிங்கிற சொல்லுக்கு போர்க்களம்னு பேருங்க, பொருளுங்க. பரந்தலைனா போர்க்களம், இகல்னாலும் போர். இப்ப இத்தன்மையுடைய அந்த கொடிய போர் மூழும்படி பொருந்திய அந்த போர்க்களத்துல அப்படின்றது வரைக்கும் அந்த முதல் அடியோட பொருள். அடுத்த அடி பனை நெடுங்கை மதயானை பஞ்சவனார். பஞ்சவனார் அப்படின்னா அந்த பாண்டிய மன்னனை குறிக்கிறது. அதற்கு முன்னால் இருக்கிற அந்த பனை நெடுங்கை மதயானைங்கிறது அந்த பஞ்சவனாருடைய அடைமொழியாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அது என்னன்னா, பனை போன்ற நீண்ட துதிக்கையினை உடைய மத யானைகளை உடைய பஞ்சவனார் அப்படிங்கிறது அங்க பொருள். அவனுடைய படை குடைந்து, அவனுடைய அந்த படைகளுக்கு பயந்து அந்த முனையழிந்த போர்க்களத்துல போர் முனையில வடபுலத்து முதன் மன்னர் படை சரிய, இந்த பாண்டிய மன்னனுடைய படைகளோட போரிட்ட அந்த வடபுலத்து முதல் மன்னருடைய படைகள் சரிய சிதைந்து போக வெற்றி பெற்ற முறையிலே புனையும் நரும் தொடை வாகை. இவர்கள் அப்ப பாண்டியன் வெற்றி பெறுகிறான். அந்த வெற்றி பெற்ற அந்த முறையிலே அவன் எந்த மாலையை அணிகிறான்? வாகை மாலை அணிகிறான். வெற்றி பெற்ற மன்னவன் அணியக்கூடிய மாலை தாங்க அந்த வாகை மாலை. தொடைனா தொடுக்கப்படுவதால் அது தொடை. இங்க அந்த தொடை என்ற சொல் மாலை என்ற பொருளை தருகிறது. என்ன மாலை அவன் அணிந்தான்? வாகை மாலை. அது எப்படி இருந்தது? நறுமணத்தோடு இருந்தது, நல்ல வாசனையாக நரும் தொடை வாகை புனைந்தான்.
யார்? பூழியர், அந்த பாண்டிய மன்னன். எதோடு சேர்ந்து புனைந்தான்? வேம்புடன் புனைந்து அவனுடைய வேம்பு மாலையினுடைய அதை ஒரு சேர அணிந்திருந்தான் என்று அந்த மன்னன் பெற்ற வெற்றியினை இந்த ஏழாவது திருப்பாடல் மிக அற்புதமாக பறைசாற்றுகிறது. அத்தன்மையுடைய நெல்வேலி போர். இந்த அளவுல இந்த போரை பற்றி நாம் மிக வெகு சிறப்பாக பார்த்தோம். திருவருள் அதை கூட்டி வைத்தது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். நம்முடைய நின்றசீர் நெடுமாறன் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.